கருங்காலி மரத்தால் இவ்வளவு பயன்களா வாங்க பார்க்கலாம். நமது முன்னோர்கள் அதிகம் பயன்படுத்திய மரங்களில் ஒன்று தான் இந்த கருங்காலி மரம். இதை அபூர்வமான ஒரு மரம் என்று கூறுவார்கள். இந்த மரத்தின் ஆற்றலானது இந்த மரத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் இருக்குமா. அவ்வளவு சக்தி வாய்ந்த மரம்னு சொல்லப்படுகிறது. மின்காந்த ஆற்றல் சேமிக்கும் ஆற்றல் இந்த மரத்திற்கு அதிகம் இருக்கிறதா. இதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த மதங்களில் குடமுழுக்கில இந்த மரத்தின் குச்சிகளை போடுகிறார்களாம். மேலும் இந்த மரத்திற்கு எதிர்மறை ஆற்றல்கள் அளிக்கும் சக்தி இருக்கிறதா. இதன் காரணமாக இந்த மரத்தில் செய்யப்பட்ட சிற்பங்களை வீட்டில் வைத்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் பெரிய பணக்காரர்கள் கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட வாக்கிங் ஸ்டிக் வைத்திருந்தார்களாம். சிலர் கிட்ட ஆத்மாக்கள் இருப்பதாக நம்புகிறார்கள். சிலர் அதை விரட்ட அந்த கருங்காலி மரத்தை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட உலக்கையை பயன்படுத்தி தான் நெல் கூத்தி அரிசியை எடுத்து சமைப்பாங்கன்னு சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் வீரிய குணம் மற்றது மூலிகை தன்மை அரிசியுடன் சேரும்னு சொல்லப்படுகிறது. அந்த அரிசியை உண்பதால் தான் வியாதிகள் அண்டாதாம். மரப்பாச்சி பொம்மைகள் இந்த கருங்காலி மரத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகிறது. இந்த கருங்காலி மரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் உள்ள நற்குணங்களை பெற்றதுன்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த மரத்தின் அடியில் அமர்ந்திருப்பது உடலுக்கு மிக நல்லது. இந்த மரத்தின் வேர்பட்டைய பூக்கோந்து அல்லது பிசின் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிசினை காய வைத்து பொடி செய்து கூட அந்த பாலுடன் கலந்து அருந்தினீங்கன்னு சொன்னால் கரப்பான் நோய் தீரும்னு சொல்லப்படுகிறது. கருங்காலி கட்டையை தண்ணீரில் ஊற வைத்தால் அந்த நீரில் நிறம் மாறும். அந்த நீரை கொண்டு குளித்தால் அனைத்து வலிகளும் தீருமாம். இன்றைய கிறிஸ்டியில் கருங்காலி மரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.